ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹாஸ்டல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லேடிஸ் ஹாஸ்டல். எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான். 12 வருடங்களாக 12 கிளைகளோட செயல்பட்டுட்டு வர நிறுவனத்தில் தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தங்கி இருக்கிறாங்க. விடுதியில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா 130க்கும் மேற்பட்டவங்க தங்கி வேலை செய்யறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்க. பிரான்ச் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும்? மினிமம் நீங்கள் 10th முடிச்சிருந்தா கூட இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். 12th, diploma, degree அப்படின்ட்டு என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஜாப்ல அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா 21 வயதுலேருந்து 30 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் வந்துட்டு ஒரு ஆவரேஜாக தெரிஞ்சால் கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் போஸ்டிங் என்னன்னு பார்க்கலாம். கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் சேவை அப்படின்றது தான். என்ன ஏஜ் லிமிட்ல இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா 23 வயதுலேருந்து 30 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ அப்படி இல்லைன்னா டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா 12,000 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய தகுதிக்கேற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஹாஸ்டலில் தங்கி வேலை செய்யறதுக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, ஃபீமேல் அக்கௌண்டன்ட். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா 23 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ள யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரி முடிச்சு டேலியும் எக்ஸல் நாலேஜும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சைடில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே டீட்டெயில்டாக நோட் பண்ணிக்கோங்க. இலவச தங்குமிடம், இலவச உணவு. ஸோ நல்ல சேலரி கொடுக்குறாங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட சேலரியை நீங்கள் அப்படியே வீட்டுக்கு டேக் ஹோம் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா சம்பளத்துடன் லீவ் கொடுக்குறாங்க. செயல்திறன், வருடாந்திரம், பரிந்துரை போனஸ், சேர்க்கை போனஸ், மருத்துவப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடில் எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பான பணியிடம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு தாராளமாக அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு வந்துட்டு அங்கே உங்களுக்கு நல்ல சேஃப்டியான இடம் அப்படின்றதையும் அவங்க சைடில் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது? கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்களா? கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. 9551046677, 9551026677, 9363447823 அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
சேம் நம்பர் வாட்ஸ்அப்லேயுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லை, அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. contact us@sriladieshostel.com சொல்லியிருக்காங்க. அவங்களோட வெப்சைட் அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, www.sriladieshostel.com அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா அவங்கள பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ நீங்கள் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் அந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.